அதோட இதில் வர்ற விளையிற மரக்கறிகளை நாங்கள் எப்படி பதப்படுத்தி நாங்கள் வின்டருக்கு பாவிக்கலாம். இது ஃபுல்லி ஆர்கானிக். நீங்கள் என்னத்தை சாப்பிட்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு ஆர்கானிக் என்ற பேரில் எவ்வளவோ காசு கொடுத்து நாங்கள் பல மரக்கறிகள் பல பொருட்களை வேணாலும் அது உண்மையான ஆர்கானிக்கா என்றது எங்களுக்கு தெரியாது. உண்மையான ஆர்கானிக்கான்றது கூட எங்களுக்கு ப்ரூஃப் இல்லை. ஆனால் வாங்கி கொண்டிருக்கிறோம் கூடுதலான காசு கொடுத்து. அதிலும் பார்க்க நாங்கள் வீட்டில் விளைஞ்ச மரக்கறியை வச்சு நாங்கள் எப்படி மூன்றுல இருந்து நாலு மாசத்துக்குள்ள நாங்கள் உண்டாக்கி அதை ஃப்ரீஸ் பண்ணி அல்லாட்டி பிக்லிங் செய்து அல்லாட்டி வத்தல் மூலமா செய்து நாங்கள் எப்படி அதை நாங்கள் பாவிக்கலாம் வின்டருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் ஸ்மார்ட் ஷெஃப்ஸ் என்ற பேரில் போட்டுக்கொண்டிருக்கிறேன். இதுக்கு கீழே நான் தந்திருக்கிறேன். அந்த பேரை நீங்கள் யூடியூப்ல ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் இதை எங்களுக்கு எப்படி நாங்கள் பாவிக்கலாம் என்றதை பற்றி உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இப்போ நான் இந்த வீட்டு ஹோம் கார்டனை இப்போ காட்ட போறேன், வாங்க பார்க்கலாம். இந்த பாருங்க பயத்தங்காய், இதை விட மிளகாய் மரம், அடுத்தது பயத்தங்காய். இந்த பயத்தங்காய் எவ்வளவு நீளமா வந்திருக்குன்னு பாருங்க, சிவப்பு பயத்தங்காய். அதை விட இது வந்து ஃபிளாட் பீன்ஸ் என்னட்ட வந்திருக்கு நிறைய. இந்த ஃபிளாட் பீன்ஸ்ல வந்து இதை எப்படி சேவ் பண்ணலாம், இதுல ஒரு பிக்லிங் ஒன்று செய்யலாம். இங்க பாத்தீங்கன்னா கோஸ்கோவில் விற்கிது அந்த பிக்கிள், சரியான நல்ல விலையா இருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கும். அதை நீங்க சும்மா கூட சாப்பிடலாம், அதாவது அச்சாறு போல இருக்கும். அது நான் போட்டிருக்கேன் என்ற வீடியோவில் நீங்க அதை பார்த்துக்கொள்ளுங்க. அதோட இதுக்குள்ள வந்து இந்த எங்களுக்கு போதிய இட வசதி காணாததால நாங்க இதுல பாவல் மரம், பீன்ஸ் மரம், இதோட எங்களோட சவ் சவ் என்று நாங்கள் ஊர்ல பாவிச்சிருக்கிறோம் ஸ்ரீலங்காவில். நாங்கள் அதை வந்து ப்ரிசர்வ் பண்ணி ரிச் கேக்கு தான் போடுவோம். ஆனால் இது ஒரு நல்ல ஒரு மரக்கறி. இன்றைக்கு நான் அந்த மரக்கறியும் அதை இன்னும் காய்க்க இல்லை, காய்ச்சா நான் அடுத்த இதில் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஒவ்வொரு நாளும் நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு கிராம் இந்த பீன்ஸை நான் புடு எடுத்துறேன், பிடுங்கி பிடுங்கி எடுக்கிறேன். எடுத்து நான் ஃப்ரீஸ் பண்ணுறது எப்படி என்றதையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இதை விட நீங்கள் பார்த்தீங்களன்னு சொன்னால் சீட்ஸ் கொண்டு வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து சீட்ஸ் கொண்டு வந்து உண்டாக்கின என்ற முருங்கை மரம். இந்த முருங்கை மரம் இலத்து இலையிலிருந்து நான் கணக்கு ரெசிபிஸுக்கு பிடுங்கி போட்டிருப்பேன், நீங்கள் பார்க்கலாம். அதோட இந்த விருப்பத்துக்காக ஒரு அன்னாசி மரமும் உருவாக்கி கொண்டு இருக்கிறேன். இதுவோட இங்க இது வந்து பேசில், இந்த பாஸ்டா செய்யக்க நாங்கள் அதுக்கு யூஸ் பண்ணுவோம் அந்த பேசில். கத்தரி, இது இப்ப இந்த கத்தரி ஒருக்கா காய்ச்சிட்டுது, இனி அடுத்த பேட்சுக்கு காய்க்க ரெடியா இருக்கு. இது வந்து உலகிலேயே உரைப்பான மிளகாய் மரம் இதுல இருக்கு. அது அங்கால காய் இருக்கு, நான் காட்டுறேன். மற்றது தக்காளி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, தக்காளி நாங்க பால் கறி கூட செய்வோம் இதுல. ஆனா நான் பால் கறியிலும் பார்க்க கூடுதலா பழம் எடுத்து பழத்துல நான் வந்து சாஸ் செய்வேன். இல்லாட்டி இந்த பழத்தை நீங்க ஃப்ரீஸ் பண்ணி கூட வச்சு வின்டருக்கு பாவிக்கலாம். இங்க இதுக்குள்ளுக்கெல்லாம் பழம் வந்து கொண்டிருக்கங்கால பழமும் பின்ன அது கொஞ்சம் பழுத்த உடனே நாங்க பிடுங்கோன்னு சில வேளை எலி அணில் இவை வந்து கடிச்சிடுவினோம். ஆனபடியா அந்த தக்காளி பழத்தை நான் இப்ப கொஞ்ச நேரத்துல இங்கே பிடுங்க போறேன். மற்றது கத்தரி. இங்க பாத்தீங்கன்னா கத்தரி, இது வெள்ளை கத்தரிக்காய், வெள்ளை கத்தரிக்காய். இத நாலு விதமான கத்தரிக்காய் வந்திருக்கு எங்களுக்கு இந்த முறை. இது ஒரு நாவலும் வெள்ளையும் கலந்த கத்தரிக்காய். இங்க பாருங்க எவ்வளவு நீளமா வந்திருக்கு இந்த கத்தரிக்காய, நீளமா வந்திருக்கு இந்த கத்தரிக்காய். மற்றது இங்கே ஒரு கத்தரிக்காய் பாம்பு போல சுருண்டு இருக்குது. பெரிய நீளமான கத்தரிக்காயை பாருங்க. எங்களோட வீட்டுல என் அக்காண்ட ஹஸ்பண்ட் அன்பார்ச்சுனேட்லி அவர் பாஸ்ட் அவே. ஆனா அவர் வந்துட்டு கேட்க சொன்னார், வந்து எங்களோட தோட்டத்தை பார்த்துட்டு இது ஒரு புண்ணிய பூமி என்று சொல்லி. உண்மை நாங்க சந்தோஷப்படுறோம். நாலு மாசம்தான் எங்களுக்கு சரியான விண்டர் கிடைக்கும். இந்த முறை முறையா கிடைக்கவும் இல்லை வெதர். என்றாலும் நாங்க எங்களோட பிரியாசையால நாங்க இதை உருவாக்கி இருக்கிறோம். இங்கே அடுத்த கத்தரிக்காய், இது இந்தியன் Eggplant. இங்க பாத்தீங்கன்னா குழப்பு குழப்பா காய்ச்சிருக்கு. இதுல எவ்வளவு குழப்போட இவ்வளவு கத்திரிக்காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்க. தவிர நான் எந்த வீட்டுல உருவாக்கின கருகப்பிலை மரம், இந்த கருவேப்பிலை மரம் இந்த இதுல வேற குட்டியும் வந்திருக்குது. ஆனா நான் குட்டியை பிரட்டி எடுக்க இல்லை. அது பிறகு எப்படி இருக்க வேண்டும் என்றாலும் ரெண்டையும் வச்சிருக்கிறேன். இது என் வீட்டுல உருவாக்கி கொண்டு இருக்கிற பே லீவ்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிரியாணியிலே என்று சொல்லுவேன். அது இப்ப உண்டாக்கி கொண்டிருக்கிறேன். மற்றது இது வந்து கோவா இலை கொலாடுன்னு சொல்லி நாங்க வெட்டி வறுப்போம். இது Kale. நீங்க இந்த Kale கொலாடு எல்லாம் நீங்க மின கண்டு வாங்க தேவையில்லை. நீங்க வேண்டி சமைக்கிற அந்த தண்டை கொண்டு வந்து மண்ணுக்குள்ள ஊண்டி விட்டாலே அது இப்படி வந்து பெரிய மரமா வரும். இதுல ஒரு ரெண்டு மரம் நீங்க வச்சீங்கன்னு சொன்னா ஒரு மூன்று பேருக்கு ஹோல் சமர் எங்களுக்கு காணும். ஆனா நான் கூடுதலா இந்த Kale கூடுதலா விளைஞ்சதுன்னு சொன்னா அதை நான் ஃப்ரீஸ் பண்ணி பாவிக்கிறேன். நான் சாவுக்கு போயிருந்தேன் யாழ்ப்பாணத்துல, அங்க இருந்து கொண்டு வந்த சினமன் பிளான்ட். இத வந்து தெரியாதா நான் கொஞ்சம் கவனமா வைக்கிறபடியா இந்த போத்துல கோக் போத்துல இப்படி வெட்டி இதால மூடி வச்சிருக்கிறேன். ஏனென்றா சரியான சன் இந்த முறை வெக்க சரியான இருக்கிறபடியா தைக்கல மரம் க காஞ்சிரும். அதுக்காக நான் இதால இப்படி மூடி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் வடிவா வளர்ந்த பிறகு அதை திறந்து விடுவோம். வந்து ரீச்சாவிலேருந்து நான் இந்த சினமன் பிளான்ட்டை வேண்டிக் கொண்டு வந்தேன். நான் ரோஸ்மேரி, இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் வளர்க்குறதுல எனக்கு நல்ல விருப்பம். ரோஸ்மேரி வச்சிருக்கிறேன். இது ஒரு பேசில் தான். இங்கே என் வீட்டுல மல்லிகை பூத்து. இந்த மல்லிகை மரம் உண்மையா சொல்ல போனா இருபத்தி நாலு வருஷமா இந்த வீட்டுல நிக்குது. இப்ப ஃபுல்லா வெட்டி விட்டுருக்கேன். வெட்டி விட்டுருந்து அது இப்ப வந்து பூத்து கொண்டிருக்கு. என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இந்த லெமன் பிளான்ட்டை எனக்கு உருவாக்கி தந்தவர். அதை நான் இப்ப வளர்த்து கொண்டிருக்கிறேன் இப்ப நாலு வருஷமா. இது லெமன் பிளான்ட். இந்த லெமன் லீவ்ஸை கலட்டி நான் சூப்ஸுக்கு பாவிக்கிறேன். நான் பிடுங்கி எடுத்து பொட் வந்து எனக்கு சரியான இன்ட்ரெஸ்ட். எனக்கு எந்த கையால நான் செய்ய வேணும் என்று இந்த பொட் செய்து இதுல வச்சிருக்கிறேன். எங்கட டெக்கில் நான் கையால தான் செய்து வச்சிருக்கிறேன். இதை இப்போ ஹேங் பண்ணி விட்டுருக்கிறேன். இந்த ஹேங்கிங் பாட்ஸ் எல்லாம் செய்யறதுல எனக்கு நல்ல விருப்பம். இது கொஞ்சம் நான் கேம்பிங் போயிட்டு வர எல்லாம் காஞ்சிட்டுது. இதுல காஞ்ச பூக்களை எல்லாம் நான் இனிதான் பிடுங்கி விட வேணும். நிறைய Apple, இந்த ஃபுல் மரம் ஃபுல்லா Apple காய்ச்சிருந்தது எல்லாம் கொட்டி இங்க நிலத்துல எல்லாம் நிறைய Apple கொட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஒரு இந்த தேனி எல்லாம் போய் இதை குத்தி குத்தி இதை கொட்டிடுது. அதால என்றாலும் எங்களோட Apple மரத்துல இந்த Apple வந்து நாங்க இந்த வீட்டுக்கு வந்து இப்ப இருபத்தி ரெண்டு வருஷம் இருபத்தி ரெண்டு வந்த உடனே வாங்கி வச்ச நாங்கள் பன்னெண்டு டாலருக்கு வாங்கின இந்த Apple மரம். இதுல வந்து இந்த ஹஸ்பண்ட் இதை ஒட்டி வச்சிருக்கிறார். இதுல ரெண்டு சாதி Apple இருக்கு. இது ஒரு சாதி Apple, இது ஒரு சாதி Apple, மற்றது இது மற்ற ஜாதி Apple. இதுதான் உண்மையான மரம். அதுல வந்து இவர் இந்த மரத்தை ஒட்டி வச்சிருக்கார். இது வந்து கனநாளா நிக்குது வடிவா. இன்னும் முத்தி வரையில பெரிய காய் இல்ல, சின்ன காய். ஆனா பெரிய இதுதான் உண்மையான Apple மரம். டொமேட்டோ இது வந்து நல்ல மீட்டோட மீட்டுள்ள டொமேட்டோ, நல்ல பெரிய டொமேட்டோ. இது நான் கணக்கு பழம் பிடுங்கிட்டேன். இதை அடுத்து கியூக்கம்பர் காய்ச்சிருக்கு. என்னென்னு தெரியல, இந்த கியூக்கம்பர் காஞ்சு கொண்டு போகுது. ஒரு காய் காய்ச்சதோடையே காஞ்சு கொண்டு போகுது, என்னென்னு தெரியல. இதை விட இந்த உங்களுக்கு சொன்னனே நல்ல உரப்பான பெப்பர். இது வந்து இந்த சன் வந்து சாஸ் செய்கிறவர் ஆனபடியா அவர் அந்த மரங்களை உண்டாக்கி நல்ல விலையான மரமும் தான் அதை உண்டாக்கி சாஸ் செய்கிறவர். அந்த மரம் வச்சிருக்கு. மற்றது பீட்ரூட் பாத்தீங்கன்னா இங்க இதுல பீட்ரூட் வச்சிருக்கோம். நான் இந்த பீட்ரூட் இந்த இலைய கூட பிடுங்கி வறுப்பேன். பீட்ரூட் எல்லாம் ஓரளவுக்கு ஃபோம் பண்ணி வந்துட்டுது. இதை விட இது சிவப்பு பசலி. சிவப்பு பசலி எப்பவும் பெரிய இலை கணக்க வராது, பச்சை பசலி தான் கணக்க வரும். ஆனா இந்த முறை நாங்க சிவப்பு பசலிய போன முறையான சீட்ஸ்ல இருந்து முளைச்சதுல விட்டுட்டோம். அது இருந்தாலும் நான் பிடுங்கி பருப்பு கறிக்கு சமைச்சிருக்கிறேன்.
இதோட இது வந்து பொட்டேட்டோஸ். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பொட்டேட்டோ மெதுவாக வெளியே வாரு. இந்த பொட்டேட்டோஸ் எல்லாம் சும்மா ஒரு பொட்டேட்டோ நீங்கள் முழுக்க வைக்க தேவையில்லை. ஒரு அந்த ஒரு முளைப்பகுதியை வெட்டி வச்சு விட்டாலே அந்த பொட்டேட்டோ வடிவாக வளர்ந்து வரும். இது வந்து ஃபிக்ஸ் என்றது, ஃபிக் என்ற மரம் தான் இதில் நிற்கிது. இந்த ஃபிக்கை வந்து அத்திப்பழம் என்று எங்களோட தமிழில் சொல்லுவோம், அத்திப்பழம். அதுதான் இந்த ஃபிக். பட் இங்கே வெண்டி இப்போத்தானே இருக்கு, கொஞ்சம் ஷேடாக இருக்குது, பெருசாக வளர்ந்து வர இடம் காணாது, காய்க்க இல்லை. இது எங்களோட வீட்டில் காய்ச்ச பச்சை மிளகாய் தான். ஆனால் நான் இதில் வந்து பழுத்த மிளகாய் இருக்குது. இப்போ உங்களுக்கு அதை நான் இன்றைக்கு இந்த கொஞ்சிக்கு ம், போட போகிறேன். பழுத்த மிளகாய் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், குட் லுக்கிங்காக இருக்கும்னு ஒரு வடிவான கார்னிஷ்டாக அதை நான் இப்போ போட போகிறேன். இந்த முருங்கை மரத்துலேருந்து முருங்கையில் இப்போ பிடுங்கி எடுத்து கொண்டு போய் அந்த சூப்புக்கு இப்போ சேர்க்க போகிறேன். இது ஒரு ரைஸ் சூப், அதுக்கு இந்த முருங்கையில் சேர்க்க போகிறேன். இதோட இது லெமன் லீவ்ஸ் பார்த்தீங்கன்னா லெமன் பிளான்ட் இருக்குது. இந்த லெமன் பிளான்ட்ல இருந்து.